தமிழ் சினிமாவில் கலைகளோட சிறப்பை பற்றி சொன்ன ஒரு படம் தில்லானா மோகனாம்பாள். சிவாஜி பத்மினியோட நடிப்புக்கு அந்த நலந்தான பாட்டு ஒன்று போதும். இந்த படத்தில் எல்லா சீனுமே மிக பிரமாதமாக அமைஞ்சிருந்தாலும் குறிப்பாக ரெண்டு காட்சிகள் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். அந்த காட்சி என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தில்லானா மோகனாம்பாள் படத்தில் நாதஸ்வரம் வாசிக்கிற வேஷம் சிவாஜிக்கு. ஒரு வாத்தியத்தை வாசிக்கிற மாதிரி நடிக்கணும்னா கைகளையும் விரல்களையும் வேணும்னா அசைச்சு அசைச்சு பார்க்கறவங்களுக்கு அந்த வாத்தியம் வாசிக்கப்படுகிற உணர்வை காட்டிடலாம். அதுலேயும் குறிப்பாக நாதஸ்வரம் அப்படிங்கிறப்ப வாய்க்குள்ள காற்றை நிரப்பிக்கிட்டு தேமேனு விரல்களை அசைச்சு கொண்டிருக்கிறத தவிர வேற வழியே இல்லை. தமிழ் சினிமாவில் நாதஸ்வரம் நடிப்புனா இப்படித்தான் இருந்துச்சு. ஆனால் நடிகர் திலகம் அங்கதான் தனிச்சு நிற்கிறார். முக பாவனைகளாலேயே நாதஸ்வர இசையை ரசிகனோட மனசுக்குள்ள எப்படி புகுத்தி இருந்தார். சிக்கல் சண்முக சுந்தரத்தை எப்படி ஸ்கிரீன்ல பிரசன்ட் பண்ணணும்னு மிதமாகவும் இதமாகவும் நடிப்பை கொடுத்திருக்கிறார் சிவாஜி அப்படிங்கிற ஒப்பற்ற கலைஞனோட சாதுரிய சாமர்த்திய அசாத்தியம். இவரே நாதஸ்வரம் வாசிக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகம் சாதாரண ரசிகனுக்கும் வந்துச்சு. இனிமே நாதஸ்வரம் வாசிக்கிறப்போ தொடைய இப்படித்தான் ஆட்டணும், புருவத்தை இப்படியெல்லாம் உசத்தணும், தோள்பட்டையில அந்தந்த மாதிரி குறுக்கி நிமிர்த்திக்கணும், முதுகை நிமிர்த்திக்கணும் அப்படின்னு எல்லாம் நாதஸ்வர கலைஞர்களுக்கே ஒரு பாடி லாங்குவேஜை உருவாக்கி தந்திருப்பார் சிவாஜி. சிக்கல் சண்முக சுந்தரமாக மாறினதுல அவருக்கு சிக்கல் இருந்ததே இல்லை. திருவாரூர் கோயில்ல போட்டி முடியிறப்ப சிவாஜி விஷம் தேய்த்த கத்தியால குத்தப்படுவார். அந்த காட்சியில அவர் துடிச்சு துடிச்சு துள்ளி துள்ளி விழுவாரு. அந்த விஷத்தோட பாதிப்பை அந்த நடிப்புல காட்டியிருப்பார். சிவாஜி வழியில துடிக்கிற அந்த காட்சி பார்க்கறவங்கள மிரளச் செய்யற நடிப்பு. கத்திவாயிர காட்சியில சிவாஜி பத்மினி மட்டுமே தெரிவாங்க. அடுத்த ஒரு ஷாட்டு வேகமா போகும். தாழ முடியாத வழியில அவர் புரள ஒரு அரை நிமிஷத்துக்கு என்ன நடக்குதுன்னு அங்க இருக்கிற யாருக்கும் தெரியாது, புரியாது. பத்மினியோட அலறல் சத்தம் கூட கொஞ்சம் லேட்டா தான் வரும். மறக்க முடியாத காட்சி. அடுத்த காட்சியில படுத்த படுக்கையா கிடப்பார் சிவாஜி. படம் முழுக்க பளிச்சுன்னு புடவையிலும் அலங்காரத்திலும் இருக்கிற பத்மினி அப்போ சாயம் போன வெளுத்த நிற புடவை கட்டியிருப்பார். மனித உணர்வுகளை அங்க பளிச்சுன்னு காட்டியிருப்பார் இயக்குனர் ஏ பி நாகராஜன். அதுக்கு அடுத்தது ஒரு சம்பிரதாய டாக்டர் காட்சி. பத்மினி, ஏவிஎம் ராஜன், பாலாஜி எல்லோரும் சூழ்நிலை உணர்ச்சியை கொட்டிட்டு இருப்பாங்க. சிவாஜி அதுல தனியா தெரிவார். விழிப்பு வந்து கையை தூக்க முயற்சி செஞ்சு தோத்து போவார். உடம்பு முழுவதும் மேலே வரும், ஆனா கை எழாது. வாசிக்க முடியாதபடி கை அப்படியே இருந்துருமோ அப்படின்னு ஏவிஎம் ராஜன் கிட்ட தன்னோட பயத்தை சொல்லுவார். சென்னை ஆஸ்பத்திரியில சிவாஜி அவர்கள் சிகிச்சையில இருப்பார். அங்கே நர்ஸ் மேரியோட செயல்பாடுக சிவாஜிக்கு இவ காதலிக்கிறாளோ அப்படிங்கிற கலக்கத்தையும் நடுக்கத்தையும் கொடுத்திருக்கும்.
நீங்க முடியாம இருந்தபோது செஞ்ச பணிவிடைகள் தப்பா தெரியல, இப்ப நான் செய்யறது எல்லாமே உங்களுக்கு வெறுப்பா இருக்குது அப்படின்னு கேட்பார் நர்ஸு. எங்க அப்பா சர்ச்சில் பியானோ வாசிக்கிறாரு, அவர்கிட்ட உங்க பேரை சொல்லி விவரம் சொன்னேன். உடனே அவர் எழுந்து உட்கார்ந்துட்டார். அவரு மிகப்பெரிய மகான், இசை மேதை. வாழ்க்கையில உங்க அப்பாவுக்கு எதுனா செய்யணும்னு நினைச்சா அதை அந்த மகானுக்கு செய்யுமா அப்படின்னு சொன்னாரு. நீங்க என்னடானா நான் உங்களை காதலிக்கிறேன்னு நினைச்சிட்டீங்க. ஏய்யா உங்களுக்கு நாதஸ்வரத்தை தவிர வேற எதுவுமே தெரியாதா அப்படின்னு அந்த நர்ஸு சிவாஜி கிட்ட கேட்பார். இந்த மாதிரி காட்சியெல்லாம் நம்ம எதிர்பார்த்திருக்க முடியுமா? ஆமாமா, நாதஸ்வரத்தை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது அப்படிம்பார் சிவாஜி. கிட்டத்தட்ட அதுதான் அவரோட கேரக்டர், அதுதான் இசைக்கலைஞனோட குணமும் கூட. நர்ஸாக நடிச்சிருக்கும் எம் எல் பானுமதிக்கு அந்த ஒரு காட்சி தான். ஆனா இன்னைக்கு நம்ம மனசுல நிக்கிறாரு. நலந்தான பாடலை ஒட்டி ஒரு சம்பவமும் நினைவுக்கு வருது. நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா அப்படின்னு எழுதியிருப்பார் கண்ணதாசன். அறிஞர் அண்ணா உடல் நலம் இல்லாம இருந்த சமயம் அது. பாடலை கேட்டுட்டு கண்ணதாசனுக்கு போன் செஞ்சு, அது எப்படி ஐயா எழுதுன, உடலும் உள்ளமும் நலம்தானான்னு நல்ல வார்த்தையை போட்டிருக்க அப்படின்னு புகழ்ந்து பேசினாராம். அந்த பாட்டும் பாட்டுல பத்மினியோட கண்களும் சண்முகத்தார நலம் விசாரிக்கிற மாதிரி நடிப்பும், அதற்கு நாதஸ்வரம் வாசிச்சுக்கிட்டே கண்ணடிச்சும் சிரிச்சுக்கிட்டும் புருவம் உயர்த்தபடியும் சிவாஜியோட பதில்கள் அப்படின்னு பசுமையான காட்சிகள் அதெல்லாம். தமிழ் சினிமாவில இந்த காட்சி அடிச்சுக்க இன்னொரு காட்சி இருக்கான்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இருந்தா தானே. தில்லானா மோகனாம்பாளும் சிக்கல் சண்முக சுந்தரமும் ஜில் ஜில் ரமாமணியும் வைத்தியும் சினிமா உள்ளவரை வாழ்வார்கள், வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சாகாவரம் பெற்றவர்கள். அந்த படமும் அப்படித்தான். எல்லாத்துக்கும் மேல தமிழ் மக்களோட மனசுல இன்னைக்கும் வரைக்கும் நீங்காத இடம் பிடிச்சது அப்படிங்கிற வகையில காவியம் படைச்சிருப்பார் ஏ பி நாகராஜன். காலமும் சூலமும் எண்ணமும் செயலும் தான் அவ்வப்போது ஒரு மனிதனை நல்லவனாக்கி விடுகின்றது, அதுவே கெட்டவனாக்கியும் விடுகின்றது. இதை அடிப்படையாக கொண்டு படத்தில் வருகிற வில்லன்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் திருந்துவது, அதுவும் உணர்ந்து திருந்துவது, உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்குமான சண்டை, அதை அழகாக செய்திருப்பார்கள் அவர்களும்.